ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண திருவருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். பெருமான் சென்ற பதிவில் பிற உயிர்களின் துன்பம் பொறுக்க மாட்டாமல் அந்த துன்பத்தை தன்மேல் ஏற்றி இறைவனிடம் பலவாறு விண்ணப்பம் செய்தார். அப்படி செய்து வருகையில் இறைவனுக்கும் இவருக்கும் அக விளையாட்டு தொடங்குகிறது. உந்தி பெற என்ற தலைப்பில் இந்த அக விளையாட்டு தொடங்குகிறது. உந்தி பெற என்பது மகளிர் விளையாட்டும் ஒரு விளையாட்டு. அதாவது கைகளால் கல் அல்லது காய்களை முதலியவற்றையில் மேலெறிந்து ஒன்றை கீழே வைத்து மேலேறிந்த கல் கீழ் வருவதற்குள் கீழ் உள்ள கல்லையும் எடுத்து அந்த கல்லை பிடிக்கும் ஒரு நுட்பமான மகளிர் விளையாட்டு. ஒரு அடிகள், இரண்டு அடிகள், இரண்டு அடிகளுக்கு மேற் மூன்று அடிகள் உள்ள ஒரு பாடல்களாக இருக்கும். திரு உந்தியார் என்பது, திரு என்பது என்றும் அழியாத நிலைத்த இயற்கை உண்மை கடவுள். பெண்ணாகிய ஜீவன் அடையக்கூடிய ஒரு அக விளையாட்டை பற்றி பெருமான் பாடியுள்ளார்கள். இதில் 10 கன்னிகள் உள்ளது. இரவு விடிந்தது, இணையடி வாய்த்தன, பரவி மகிழ்ந்தேன் என்று உந்தி பெற, பாலமுது உண்டேன் என்று உந்தி பெற. இது முதற்கன்னி. இரவு என்றாலே பகல், பகல் என்பது வெளிச்சம், இரவு என்பது இருட்டு. இந்த இருட்டு நமக்கு ஏன் வந்தது?
ஆன்மா இந்த இருட்டு அறியாமை அறிமாயின் மூழ்கியிருந்தால் ஆன்மா என்று ஒன்று இருப்பதோ அது நம் உள் ஆன்ம சிற்றணு வடிவாய் லடாஸ்தானத்தில் லடாஸ்தானம் எனும் புருவ மத்தியில் 1000 கோடி சூரிய பிரகாசம் உடையதாய் இருந்தும் அதை அறியாமலே வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்று கூறுவோம் வரலாறாகிதான் உள்ளது. 12/4/1871க்கு பின் உண்மை பத்திரிகை வாயிலாக எல்லாமல்ல தனித்தலைமை பதிமதிய பெரும் பதியாகிய இயற்கை உண்மை கடவுளின் பூரண அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். நீங்களும் என்னை போல் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை. இது சத்தியம் என பெருமான் கூறுகிறார். அவ்வாறு கூறியவர் நாம் மேலேற துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்துள்ளார். அறியாமையாக இருள் வர காரணம் ஆன்மாவுக்கு ஆணவ மலம் இயற்கை. எனதை போக்கினால் ஆன்மாவுக்கு முக்தி. ஆனால் உலகில் விருப்பு காரணமாக எனது போய் நான் எனும் அகங்கார தன்முனைப்பு கூடிவிடுகிறது. ஒரு சிறிய ஆழவிதை தான். இந்த ஆழவிதை நான் எனும் பல கிளை பரப்பி வேறு ஊன்றி அழுத்தமாக நிற்கிறது. நாம் தேடியவற்றை நாம் பெரும் பயணம் போகும்போது எடுத்து செல்ல முடியுமா? இதனை பெருமான் முகும் தருணம் உற்றவரும் பெற்றவரும் உடைமைகளும் உலகியலும் உற்றதுணை அன்றே என்பார். ஆன்மாவுக்கு ஆணவ மலம் இயற்கை எனது. உதாரணம், ஒரு 3 வயது குழந்தை ஒரு பலூன் வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கும். அப்பொழுது அந்த பலூனை பார்த்த இன்னொரு குழந்தை விருப்பத்தின் காரணமாக அதை டபக்குன்னு பிடுங்கிட்டு ஓடிடும். ஓடின உடனே இது எம்மா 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 என் பலூனை வாங்கித்தா வாங்கித்தா வாங்கித்தான்னு கத்து சிரிக்கடிக்கும். இப்போ இந்த குழந்தைக்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அறிவுக்கருவிலாம் வேலை செய்யாத போது ஏன் பலூனுன்னு வச்சது யார்? அப்படி வச்சு தான் பூமியில் வருவிக்க செய்கிறார் இறைவன். ஆன்மாவுக்கு ஆணவ மூலம் இயற்கை. ஆணவ மூலம் போக்க உடல் தேவை. உடல் பஞ்சபூத அசுத்த மாயையால் ஆன மலக்கூடு. இந்த மலக்கூட்டுக்கு இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி பசி. பசியால் ஒட்ட வைத்த ஒரு கூடு, சோற்று பசையால். பசி தாவர சங்கங்களுக்கு பொதுவானது. சங்கமங்களுக்கு ஆன்மா பொதுவானது.
தாவரம் உள் காரணமாக உட்கரு உள்ளான். இரவு விடிந்தது என்கின்றார். உலகியல் ஆசை பொய்யானது, அருளியல் ஆசை மெய்யானது. 99% உலகியல் சார்ந்துதான் தேவை கருதிதான் மனம் வேலை செய்யும். மனம் என்பது ஆன்மா இயக்க ஜீவன் இயங்குகிறது. ஆன்மாவின் பிரதிபலிப்பு மனம். இரவு விடிந்தது, அறியாமை நீங்கி ஒளி எனும் அறிவு கூடணும். இணையடி வாய்த்தன. இணை என்றால் இரண்டு, அடி என்றால் ஒன்று, அடி என்றால் ஒளி, அறிவு. இந்த பிண்டத்தில் ஒளி பொருந்திய இடம் கண். கண்ணில் ஆன்ம அறிவு உள்ளது. சிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி 8ஆம் பத்தியில் குறிப்பிடுகிறார். கண்ணிற்குரிய கண்ணோட்டமாகிய தயவு வேண்டும். தயவு இல்லையெனில் அது அவர் கடின சித்தர். பிற உயிர் தம் உயிர் போல் எண்ணும் எண்ணம் எப்போ வருதோ அப்போ தான் கண்ணீருக்கு தயவு வரும். பரவி மகிழ்ந்தேன். தன்னிடம் உள்ள உரிமையான பொய்ப்பொருளை அருளில் உடைமையாக்கி அற்றார் அழிபசி தீர்க்க தற்க மெய்ப்பொருளாக மாற நாம் செய்த பரவ உபகார செயலால் நமக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் நாம் தினசரி காலமுள்ளவரை செய்ய செய்ய இந்த ஆற்றல் ஒளி இயக்கமாகிய ஆன்ம ஒளியுடன் போய் இணையும். அப்போ ஆன்ம ஒளியுடன் இந்த அருள் ஒளி வந்து கலந்தால் மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம், உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட பாலமுது, பால் தூய்மையான அமுது. அதாவது எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்பு சக்தி பெருவாழ்வாகிய வாழ்வை பெறக்கூடிய ஒரு அமுதம். மேலும் கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரக்கூடிய ஒரு அமுதம். இந்த நிலை பெற்ற அமுதத்தை ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி ஜீவகாரியம் செய்து வந்தாலே அது பூரணமானால் அதுவாகவே சுரந்து நமக்கு சாப்பிட கொடுக்கும். ஒன்றும் கஷ்டமே கிடையாது. நாம் செய்ய வேண்டியது நம்ம வேலை, தினசரி ஜீவகாருண்யம். இதுதான் பெருமான் கூறுறார். ராமலிங்க அபயம். அடுத்த கண்ணியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.